அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, காளி தேவியினுடைய படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக நம்ம இந்த பதிவை போயிடுறோம். இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காளி தேவியை பார்த்தாலே, அந்த படத்தை பார்த்தாலே உக்கிரமாக இருக்குது, அந்த ஃபோட்டோவை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக ஒரு படம் வந்துட்டு ஒரு அடிக்கு மேலே இருக்கும்போது தான் அதுக்கு நிறைய சாஸ்திரங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு அடிக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாசாணியம்மன், வராகி அம்மன் இந்த மாதிரி அம்மனை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனால் காளி தேவி வந்து கொஞ்சம் உக்கிரமான தெய்வம். இந்த காளி தேவியை வந்துட்டு உக்கிரமான வடிவத்தில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இதுலேயே காளி தேவியுடைய சாந்த உருவங்களை வைத்து வீட்டில் வழிபாடு செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. அது ஒரு அடிக்கு கம்மியாக வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போது காளி தேவியை வணங்குறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் அணுகாது. கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள், நமக்கு யாராவது எதிரிகள் தொல்லைகள் இருந்தாலும் நம்மை விட்டு விலகும். ஏன்னா இந்த உலகத்தையே காக்கிற அந்த காளி தேவி அவளை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் இல்லத்தையும் ரொம்பவுமே பாதுகாப்பாக வைத்துக்கொள்வாள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகவே காளி தேவியை வந்து சாந்த உருவத்தில் கண்டிப்பாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதுவும் ஒரு அடிக்கு கம்மியாக இருக்கிற படங்களை கண்டிப்பாக வைத்து வழிபடலாம். சரிங்க, இப்போ இந்த காளி தேவியை எப்படி நம்ம வணங்குறது அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு, அதாவது பெருசாலாம் ஒரு ப்ரொசீஜர் இல்லை, சின்னதாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இந்த காளி தேவியை நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும்போது நல்லா சுத்தமாக வீட்டை சுத்தம் செய்து நீங்களும் நல்லா சுத்தமாக குளித்துவிட்டு பூஜையை தொடங்கலாம். இந்த பூஜைக்கு நீங்கள் குங்குமம் அர்ச்சனை பண்ணலாம். பண்ணும்போது ரொம்பவுமே விசேஷம். இப்போது இந்த நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யும்போது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறையோ 21 முறையோ 108 முறையோ இல்லை உங்களால் முடிஞ்சால் 1008 முறையோ சொல்லி நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் காளிகாயை ச வித்மகே ஸ்மசான வசின்ய தீமகி தன்னோ கோரா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறை இல்லை 21 முறை இல்லைன்னா 108 முறை கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அகிலத்தையே காக்கக்கூடிய அந்த காளி தேவி கண்டிப்பாக உங்களுக்கும் அருள் புரிவாள். அந்த சிவபெருமானையை காலில் மிதித்து கொண்டு இருப்பவள். அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த காளி தேவி அருள் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த காளி தேவியை தாராளமாக சாந்த உருவில் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள். இன்னும் உங்களால் என்னென்ன முடியுமோ படையல் வைத்து கும்பிடுங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.